Cosmo View நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களோடு. அடுத்த முருகன் கொண்டாட்டம் என்னங்க? vaikasi visagam, June மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. டைரக்டாக வந்துடலாம். நம்ம vaikasi visagam மிஸ் பண்ணவே கூடாது. ஆண்டு முழுக்க பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஒரு வைபவங்கள் வரும். அப்போ என்ன இருக்கு? ஆண்டு முழுக்க விடாமல் முருக சிந்தனைக்கு நம்ம ஆயத்தமாயிடுறோம், அவ்வளவுதான். ஆஹ் தையில துவங்குது இல்லையா? தை பூசம், ஆஹ் தை கிருத்திகை, பங்குனி உத்திரம், அது முடிஞ்ச உடனே இப்போ வரப்போகிற vaikasi visagam, தொடர்ந்து ஆடி கிருத்திகை, அது முடிஞ்சு கந்த சஷ்டி, அது முடிஞ்சு கார்த்திகை தீபம். முருகனுக்கு நம்ம வழிபாடு பண்ண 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 கொண்டாட்டமாக இருக்க இருக்க முருகனுக்கு ஒரு பெயர் உண்டு, கோலாகலன் அப்படின்ற ஒரு பேர். அதனால நம்மையும் கோலாகலமாக தான் வச்சுருப்பாங்க. இங்கே ஒரு சின்ன மனுஷங்களாக இருக்கிற நாம நமக்கு ஒன்று கொடுத்தா மறுபடியும் கொடுக்க நினைக்கிறோம். முருகப்பெருமான் வள்ளல், ரெண்டு கையை வச்சு நான் பண்ற பூஜைக்கு பன்னெண்டு கை இருக்கிற முருகன் கொஞ்சமாவது தரமாட்டானா? தருவான். ஆறுமுக கடவுளாக இருக்கும் முருகப்பெருமான் வைகாசி விசாகத்தில் வணங்க வேண்டும். நீங்க பாத்தீங்கன்னா ஆறுமுக சுவாமி பூஜை என்பது வைகாசி விசாகத்துல நடக்கும். ஏன்? கந்த புராணம், வடமொழியில வியாசர், தமிழ் மொழியில கச்சியப்பர். இதுல பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் அப்படியே பார்வதி தேவியால ஆறு குழந்தைகள் ஒன்றாக்கப்பட்டு ஒரு திருமுருகனா உடலாலும் ஆறு முகங்களோடும் காட்சி கொடுத்த அற்புத வைபவ தினம்தான் vaikasi visagam. யாராவது முருகனுக்கான நட்சத்திரம் வைகாசி விசாகம், அவன் பர்த்டே, இல்லை கார்த்திகை தான் அவனுக்கான நட்சத்திரம் அப்படின்னு சொன்னா கஷ்டமா இருக்கு. ஏன்? சரித்திர பிரகாரம் முருகனுக்கெல்லாம் நட்சத்திரமே கிடையாதுங்க. அவன் பிறவா யாக்கை பெரியோன், சிவபெருமானுடைய ஸ்வரூபம். பெம்மான் முருகன் பிறவான் இரவான், பர்த்தும் கிடையாது, டெத் கிடையாது. அதனால அவனுக்கெல்லாம் நட்சத்திரம் கிடையாது. உகந்ததுன்னு வேணா சொல்லலாம். கார்த்திகை பெண்களை கௌரவப்படுத்த கார்த்திகை நட்சத்திரம் உகந்தது. இப்ப விசாகன்னு சொல்லிட்டு ஆறு முகமாக தோன்றிய தினம்தான் இது. தாமரை மலர்கள் ஆறு, அதில் தவழ்ந்தன குழந்தைகளாறு. அன்னை ஆவல் கொண்டாட தழுவிடும் போது குழந்தைக்கு முகங்கள் ஆறு. ஆறு முகன் அவன் பேரு, பாரில் அழகில் அவனுக்கிணையாறு.
இந்த வைகாசி விசாகத்தின் வழிபாடு. கேட்ட வரத்தை கொடுக்கும் வைகாசி விசாகம். முக்கியமா கோயிலுக்கு பால் குடம் எடுத்துக்கொண்டு செல்லுங்கள். இல்லைங்க ஊர்ல யாரும் பால் குடம் எடுக்கிற வசதியோ அந்த வாய்ப்போ இல்லை, பரவாயில்ல, நீங்க அரை லிட்டரோ ஒரு லிட்டரோ பசும்பால் சொல்லி வைங்க. இல்ல சில பிராண்ட்ல பசும்பால்னே கிடைக்குது, அதை வாங்கி உங்க வீட்டுல இருக்கக்கூடிய வெள்ளி சொம்போ கலசமோ ஏதோ ஒரு நல்ல ஒரு சுத்தமான பாத்திரத்தில் அந்த பாலை எடுத்துக்கொண்டு நடந்து போய் பக்கத்துல இருக்கிற முருகர் கோயிலுக்கு கொடுங்க. ஏன் பால் குடம்? இல்லம்மா முருகன் வழிபாடு அதனால பால் குடம் நீங்களாம் அடிக்கடி சொல்றீங்க. இல்ல, இந்த வைகாசி விசாகத்திற்கும் பால் முருகனுக்கு குடமாக கொடுப்பதில் பல பல தொடர்புகள் உண்டு. ஏன்? பார்வதிக்கு கொஞ்சம் வருத்தமா, ஏன்? சிவபெருமானுடைய நெற்றியிலிருந்து தோன்றியவன் முருகன். என்னங்க என்னுடைய தொடர்பே இல்லாம குழந்தை வந்துட்டானே, ஒரு அம்மாக்கு இருக்கும் இல்லையா, நான் பெத்த பிள்ளை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் அம்மாக்கள் எல்லாமே. ஆனா பார்வதிக்கு கொஞ்சம் வருத்தமா, முருகன் வந்தாச்சு, பார்வதி கல்யாணம்லாம் பண்ணி முருகன் வருவார்னு சூரசம்ஹாரத்துக்காக வருவார்னு தேவர்கள் கிட்ட சொன்னீங்க, ஆனா உங்க நெத்தியில இருந்து என்னோட கான்ட்ரிபியூஷனே இல்லையே அப்படின்னு அவளுக்கு ஒரு வருத்தம். அப்ப சிவபெருமான் அழைத்து சென்று கார்த்திகை பெண்கள் அறுவரோடும் விளையாடி கொண்டிருந்த ஆறு குழந்தைகளை பார்த்து அழகா வாங்கன்னு கூப்பிட்டு பார்வதி கிட்ட சொல்றாளாம், போ உன்னோட பிள்ளைய ஒன்னா சேர்த்துரு, உன் பிள்ளைன்னு சொல்லிட்ட உடனே அந்த பராசக்திக்கு ஒரு ஆசை, அப்படியே ஆவலோட போய் சேர்க்கிறாள். அப்பதான் ஆறு முகத்தோடு ஒரு திரு முருகனாக நிற்கின்றான். அப்படியே மடியில உட்கார வச்சுக்கிறாளாம். அப்பா அம்மா குழந்தைன்னு மூணு பேரும் இருக்காங்க. அப்ப பார்வதி என்ன பண்றாளாம், பால் கொடுக்கிறாளாம். அவளுடைய திருமுலைப்பால் இருக்கு இல்லையா, மார்பிலிருந்து வரும் பால் ரெண்டு பேருக்கு மட்டும்தான் கொடுத்துருக்காளாம் அம்பாள். ஒருத்தர் முருகனா, இன்னொருத்தர் சம்பந்தரம். முருகனுக்கு ரத்தின கிண்ணத்துல பால் கொடுத்தாளாம், சம்பந்தருக்கு தங்க கிண்ணத்துல பால் கொடுத்தா. யாரெல்லாம் அம்பாள் பால் குடிச்சாங்களோ அவங்களுக்கு தான் ஞானன்ற அடைமொழியை யோசிச்சு பாருங்க. ஞான ஸ்கந்தன் முருகனுக்கு பேர், சம்பந்தருக்கு ஞான சம்பந்தர்னு பேர். வேற யாருக்கும் ஞானம் எல்லாம் கிடையாது. ஏன்னா அம்பாள் கொடுத்த அவளுடைய பால் இரண்டு பேருக்கு. அப்படி முருகப்பெருமானுக்கு வைகாசி விசாகம் ஆறுமுக கடவுளாக இருக்கும் பொழுது அந்த முருகனை மடியில் அமர்த்தி தன்னுடைய மார்பில் இருக்கும் பாலை அம்பாள் பால் கொடுத்தாளாம் முருகனுக்கு. குழந்தை பால் குடிச்சாரா முருகன், வாயில் அப்படியே ஒழுகுச்சாம் பால். அங்க சரவண பொய்கையில ரெண்டு மூணு சொட்டு பால் விழுந்துதான். அப்படி விழுந்த உடனே டக்குன்னு நாலு முனிக்குமாரர்கள் வந்துட்டாங்களாம். சுவாமி கிட்ட அம்பாள் கேட்கிறாங்களாம், இது யாரு? ரொம்ப காலத்துக்கு முன்னாடி மீன்களை துன்புறுத்திய நாலு ரிஷிகுமாரர்கள். அவங்க அப்பாவே பார்த்தார், மீன்களை துன்புறுத்துறியா, மீனாவே இரு, அப்பதான் தெரியும் மீன்ற உயிரினத்துடைய கஷ்ட நஷ்டங்கள். நீ மீனாயிரு. அப்பா நீங்க மீனா போகணும்னு சாபம் கொடுத்துட்டீங்க, நாங்க எப்பப்பா திருப்பியும் எங்களுடைய பழைய நிலைக்கு திரும்புவோம். ஒரு நாள் அம்பாள் வருவா, அவளுடைய திருமுலைப்பால் தண்ணியில கலந்து, இப்பெல்லாம் நமக்கு தண்ணி பால் தானே கிடைக்குது, அப்படி அந்த நீர் கலந்த பால் உங்ககிட்ட வரும், அதை நீங்க குடிச்சாலே நாலு பேரும் பழைய உருவம் பெற்று விடுவீர்கள் என்று நான்கு பேர் அவளுடைய அந்த ஒரு சொட்டு பால் நீரில் கலந்து அதை குடிக்க வந்தார்களாம். அப்ப முருகனுக்கு அன்னை உமை அம்மை பால் கொடுத்த தினம் இந்த விசாகம். அதனால ஆஹ் நம்முடைய ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் அடியன் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். உங்க வீட்டுல குழந்தைக்கு பேச்சு வரல, சில குழந்தைக்கு பேச்செல்லாம் நாள்பட ஆகுது, அதுக்கு காரணம் மொபைல் அப்படின்லாம் டாக்டர் சொல்றாங்க. ஆனா வீட்டுல இன்னைக்கு பாத்தீங்கன்னா தாத்தா பாட்டி அத்தை அப்படின்னு வீடே கூட்டு குடும்பமா இருக்கும். மாறி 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 யாராவது குழந்தைகிட்ட பேச்சு கொடுத்துட்டே இருப்பாங்க. ஒருத்தர் ரொம்ப சோர்ந்து போனா இன்னொருத்தர் தூக்கி வச்சு அந்த குழந்தைகிட்ட பேசுவாங்க. அதுவும் முகம் பார்த்து ஆ ஆ ஆன்னு பேச ஆரம்பிச்சிடும். ஆனா இன்னைக்கு அதுக்கான வாய்ப்பெல்லாம் கம்மி. தனியா இருக்காங்க பெற்றோர்கள், வெளிநாட்டுல, வீட்டுல. அப்ப எந்த குழந்தைகளுக்காவது உங்க வீட்டுல பேச்சு வரல அப்படின்னு இருந்தீங்கன்னா சில பேர்லாம் ஸ்பீச் தெரப்பி அளவே போறீங்க. ஸ்பீச் தெரப்பிலையும் நம்பிக்கை வைங்க, வேண்டான்னு சொல்லலை. ஆனா வைகாசி விசாகத்தின் மீது பரிபூரணமாக நம்பிக்கை வைங்க. சில குழந்தைக்கு மூளை வளர்ச்சியில் சின்ன குறைபாடு, ஆட்டிசம், இதை ஆனா மாத்திடலாம் அப்படின்னு டாக்டர்ஸ் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்து தெரப்பீஸ்க்கு போறீங்க இல்லையா? அது மாதிரி பெற்றோர்கள் எல்லாம் இந்த வைகாசி விசாகத்தை தவறவே விடாதீர்கள். அந்த பெற்றோருக்கு முடியலையே, அந்த பாட்டி தாத்தான்னு இருப்பீங்கல்ல, அந்த குழந்தைக்காக வேண்டி அந்த பாலை வாங்கி பால் குடத்தை எடுத்துன்னு போய் கோயில்ல கொடுங்க. அடுத்தது வீட்டுக்கு வந்து நம்ம வீட்டுல ஆறு முகனுக்கு ஆறு அகல் ஏத்துங்க. ஆறு அகல், ஆறு மலர், ஆறு பிரசாதம் நைவேத்தியம் பண்ணி முருகனுக்கு அழகா நைவேத்தியம் பண்ணுங்க. வீடு முழுக்க அப்படியே தூபம்லாம் இருக்கணும். நீங்க வாய் விட்டு பாடுங்க. இல்ல பாட கொஞ்சம் கூச்சமா இருக்கா, அச்சமா இருக்கா, நல்லா யூடியூப்லயோ டிவிலையோ நல்லா பாட்டை போட்டு விட்டுருங்க. சஷ்டி கவசம், சண்முக கவசம், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், திருப்புகழ், திருமுருகாற்றுப்படை, இதெல்லாம் போட்டு விடுங்க. அந்த வைப்ரேஷன் உங்க வீட்டுல அன்னைக்கு எப்படி இருக்கும் தெரியுமா? அப்படி இருக்கும். அடுத்தது மதியான வேலைக்கு போறீங்களா, ஒரு பதினோரு பேருக்கு இல்லை இருபத்தி ஒரு பேருக்கு நீர் மோர் எடுத்துன்னு போய் கோயில்ல கொடுங்க. நல்லா உஷ்ணமா இருக்கும், நல்லா வெயில் காலம் இல்லையா, அந்த சமயத்துல கோயில்ல வர அன்பர்களுக்கு நீங்க மோர் கொடுங்க. அவர்கள் குளிர்ச்சி அடைந்தால் முருகன் எந்த அளவு ஆனந்தமா இருக்கானோ அவனுடைய அடியார்களை ஆனந்தப்படுத்தினால் முருகனுக்கு இன்னுமே ரொம்ப சந்தோஷம். அதனால முருகன் நமக்கு அருளை வாரி வாரி வழங்குவான். அதனால குழந்தைகளுக்கான கல்வி, ஞானம், பேச்சு ஆற்றல், முக்கியமா ஆட்டிசம், இது மாதிரியான குறைபாடுகள், கல்வி படிக்கல, பத்தாம் கிளாஸ் பன்னெண்டாம் கிளாஸ் இல்ல காலேஜ் வந்துட்டான், குழந்தை பொறுப்பு இல்லாம இருக்கான், என்னதான் நம்ம நல்ல அறிவுரைகள்லாம் சொன்னாலும் அந்த குழந்தை மனசுல அது உணர்ந்தாதானங்க அந்த குழந்தை மாறும். ஏதோ ஒரு நேரம்னே வச்சுக்கலாம், இல்லை தகாத நட்புன்னு கூட வச்சுக்கலாம். எதுவாக இருந்தாலுமே ஏதோ ஒரு இறை சக்தியால தானே நம்ம குழந்தைங்க நல்லபடியாக வளர முடியும். நம்ம எல்லாருமே கஷ்டப்படுறது அடுத்த தலைமுறைக்காக தான். அதனால வெளிநாட்டுல இருந்தாலும் இங்க இருக்கிற குடும்ப நபர்கள் இதை விடாம பண்ணுங்க. மூணே விஷயம், வீட்டுல ஆறு விளக்கேத்தி ஆறு மலர் வைத்து முருகனை வாயார பாடுறீங்க. எப்படி அருணகிரியார் சொல்றார், பாடும் பணியே பணியாய் அருள்வாய். அப்படி வாங்க பாடுங்க. அடுத்தது முடிந்தால் ஜூன் நான்கு முதல் நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஆறு நாட்கள் விரதம் எடுத்துக்கொள்ளுங்க. சால சிறந்தது. இல்லை கஷ்டம், இப்போ மூணு நாள் எடுத்துக்கோங்க, ஏழு எட்டு ஒன்பது. இல்லைப்பா அதுவும் கஷ்டம், ஒரு நாள் ஒன்பது, அதை மட்டுமாவது எடுத்துக்கொண்டு முருகனை வழிபாடு செய்யுங்கள். இந்த vaikasi visagam உங்களுக்கு பல மேன்மைகளை கொடுக்கும், தவறவே விடாதீர்கள். அப்படி முருகன் வழியில் வந்த ஞானியர்கள் அவர்களை வணங்குங்கள், அவர்கள் கொடுத்த பாமாலையை பாடுங்கள். இந்த ஒரு வரியை சொல்லிண்டே இருங்க. பாடும் பணியே பணியாய் அருள்வாய், பாடும் பணியே பணியாய் அருள்வாய். இது யார் சொன்ன வார்த்தை? கந்தர் அனுபூதியில் அருணகிரியார் சொன்னது. இது எதுக்கு சொல்றேன்? இதை நீங்க பாடிண்டே இருந்தீங்கன்னா சுவாமியே உங்களுக்கு அவர் பாட்டையே பாடுற வாய்ப்பை கொடுப்பார். ஆனா பாடும் பொழுது வீட்டுல பெரிய கஷ்டம்னா பாட வருமா? அப்பா என் கஷ்டத்தை பாக்குறேன். பாடுற வேலையை கேட்க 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 நிம்மதியா பாட ஆரம்பிப்போம். வீட்டுல இருக்கிற கஷ்டங்கள் குறையும். அதனால இறைவனிடம் சரணாகதி அடைந்து வை வைகாசி விசாகத்தை அருமையாக கொண்டாடுங்கள். அந்த பன்னிரு கை வள்ளலிடம் பரிபூரண அருளை பெறுங்கள். நன்றி, வணக்கம்.